ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் அப்கமிங் ரிவ்யூ பார்க்கலாம். அஞ்சலி வர்றாங்க, பால் சொம்போட வந்து அணுகிட்ட கொடுக்குறாங்க. நீ பயப்படாமல் போம்மா, எதை பற்றி நீ கவலைப்படாத, உன் வாழ்க்கையை சந்தோஷமாக ஆரம்பி அப்படிங்கிறாங்க. அங்கே ஆகாஷ் அப்படியே அப்படியே பரபரப்பாக பெட்ரூமில் காத்துக்கிட்டு இருக்காங்க, வருவாங்க தான் பொண்டாட்டி அப்படின்னுட்டு. அங்கே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பொடியோ அப்படியே என்னென்ன கேடு விளைவிக்கணுமோ அப்படியே எல்லாத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க சுந்தரி. அதை கேட்கணும், அனு கேட்கணுங்கிறக்காண்டியே ஜோசியர்கிட்ட வச்சு பேசிடுறாங்க. அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தா ஆகாஷ் உயிருக்கு ஆபத்து அப்படின்ட்டு கிட்டக்க வர்றாங்க. அணுவை பார்த்துட்டு உன்கிட்ட ஒன்று சொல்லணும் அப்படின்ட்டு, ஒன்றும் இல்லைம்மா அப்படின்ட்டு போகிறாங்க. இருங்க அத்தா அப்படின்ட்டு, நான் நீங்கள் பேசுனதெல்லாம் கேட்டேன், நான் அதெல்லாம் பார்த்துக்குவேன், நீங்கள் பயப்படாதீங்க அப்படிங்கிறாங்க. உங்கள் அம்மா உன்கிட்ட எங்ககிட்ட மடிப்பிச்சை கேட்டாங்க, அது மாதிரி நான் இப்போ கேட்குறேன், என் பிள்ளை உயிருக்கு ஆபத்து வராமல் நீதாம்மா பார்த்துக்கணும் அப்படின்னு சென்டிமெண்ட்டாக புழிஞ்சிடுறாங்க. ஆனும் அதே நினப்போடைய உள்ளுக்க வராங்க. ஆனால் இங்கே ஆகாஷ் வேட்டையாட வேங்கை மாதிரி நின்றுட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா பால் சம்பு வாங்கி வைக்கிறாரு, கையெடுத்து இப்படி முத்தம் கொடுக்க போகிறாங்க. பட்டார்னு உதறிட்டு போலார்னு அரைஞ்சிடுறாங்க. என்ன அனு இப்படி அரைஞ்சிட்டீங்க, என்ன வீட்டில் இம்புட்டு சண்டை நடந்திருக்கு, நீங்கள் இப்படி பண்ணியிருக்கீங்க, யாருமே ஒரு சகஜ நிலைக்கு இல்லை, எல்லாத்தையும் நீங்கள் பண்ணிவிட்டு எப்படிங்க இந்த மாதிரி இதுக்கு ரெடி ஆகுறீங்க? நான் அதுக்காகலாம் நான் உன் கையை பிடிக்கல, நான் நீ வந்து என் ரூமுக்கு வந்துட்டேன் அந்த சந்தோஷத்துக்காகத்தான் நான் கையை பிடிச்சேன் அனு, என்ன நீ அப்படி தப்பாக நினச்சிட்டியா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஏமேன்னு சண்டை போடுறாங்க. அனு போயிட்டு தரையில் படுத்துக்கிறாங்க. நீங்கள் இங்கே தானே படுத்துக்கோங்க மெத்தையில், நான் கீழே படுத்துக்கிறேன்னு இருக்கிறாங்க. ஆகாஷ்னால செம்மையாக அப்படியே கோவம் வந்துடுது, அவரால் தாங்க முடியல. நீ மேலே படுனாலும் கேட்க மாட்டேங்கிறாங்க அனு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாட்டு பாடிட்டே இருக்காங்க ஆகாஷ். உங்கள் சவுண்ட் சர்வீஸை நிப்பாட்டுங்கிறாங்க அனு. அதெல்லாம் முடியாது அப்படின்ட்டு வேகமாக எழுந்துச்சு வராரு. அனு அலையக்கா தூக்கிட்டு போய் மெத்தையில் போடுறாங்க. என்ராசாயின் மனசில் ராஜ்கிரண் பண்ணுற மாதிரி பண்ண போறாருன்னு பார்த்தா படார்னு நீங்கள் கீழே தான் இருக்கும், மேலே தான் படுக்கணும், என் ஏஞ்சல் தரையில் படுக்கக்கூடாது, நீங்கள் மேலே படுத்துக்கோங்க நான் கீழே படுத்துக்கிறேன் அப்படின்னு போய் சவக்குன்னு போய் கீழே படுத்துடுறாரு. அப்படியே அந்த இரவு முடிஞ்சிருது. ஆனால் நடுராத்திரியில் அவங்களால இருக்க முடியல. ராகவ போயிட்டு நிலவை பார்த்து மதி மதுவா அவங்க அவங்க லவ்வர் போல இருக்கு. இப்படி ஆகாஷ் இவ்வளோ உறுதியாக இருப்பேன் நான் நினைக்கவே இல்லை. அவன் காதலில் இவ்வளோ இதாக இருந்திருக்கானே, ஸ்ட்ராங்காக இருந்திருக்கான், எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதெல்லாம் நடந்ததை பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அப்படின்னு நிலவை பார்த்து பேசிகிட்டு இருக்காங்க ராகவ். அங்கே பார்த்தீங்கன்னா தோட்டத்தில் வெளியில் வந்து அபி அண்ணன் நல்லா இருப்பாளா, இந்நேரம் என்ன பண்ணிட்டு இருப்பா, ஃபோன் பண்ண முடியாதே, ஆகாஷ்மாவோட இருப்பார் அப்படின்ட்டு ராகவுக்கு பண்ணுவோன்னு பண்ணுறாங்க. ஃபோன் இந்நேரத்தில் ஏன் அபி பண்ணுறா அப்படின்னு எடுக்கிறாங்க. எடுத்துகிட்டு என்ன அப்படிங்கிறாங்களா, அனு நல்லா இருக்காளா, ஏய் நீ காலையில பார்த்துட்டு போன அதுக்குள்ளே நல்லா இருக்கான்னு கேட்குற. ஆமாம் உங்கள் வீட்டை விட்டுட்டு வந்திருக்கமே, அவங்க எப்படி இருப்பா அப்படிங்கிற, எங்கள் வீடு என்ன ஜூவா அப்படிங்கிறாங்க. ஜூ என்ன, உங்கள் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே ஜூவில் இருக்கிறவங்க தான் அப்படிங்கிறாங்களா. உங்கள் அப்பா காலையில் நடந்துக்கிட்டது நல்லதா அப்படிங்கிறாங்க. என்னங்க நல்லதாங்கிறீங்க, உங்கள் வீட்டில் நடந்துக்கிட்டது நல்லதா? ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி பேசிக்கிறாங்க. ஏன் நாங்கள் எந்த தப்புமே பண்ணலை, ஆனால் எங்களை வந்து உங்கள் வீட்டில் எல்லோரும் திட்டுவீங்களா, எங்கள் அப்பா பாவம் இல்லையா, அப்புறம் எப்படி எங்கள் அக்காவை பற்றி தப்பாக பேசலாமா அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு லூசு, எதுக்கு இப்போ நீ பேசுன, என்ன கால் பண்ண சொல்லு, அதான் அக்கா நல்லா இருக்காளா போய் கேட்டு வந்து சொல்லு, இந்நேரத்துலாம் போய் கேட்க முடியாது, நான் வேணா அவன் எப்போ முழிக்கிறானோ காலைல கேட்டு சொல்கிறேன் சரி அப்படின்னுட்டு மறுபடியும் அபி சொல்கிறாங்க. எப்படியும் அதுக்கிடையில பார்த்து பேசுனீங்கன்னா நீங்கள் எப்போ வேணாலும் எனக்கு கால் பண்ணுங்கள், என்னன்னு இருக்கான்ட்டு நான் ஃபோனை பக்கத்துலேயே தான் வச்சுட்டு இருப்பேன், பயப்படாமல் ஃபோன் பண்ணுங்க அப்படின்ட்டு வைக்கிறாங்க. லூசு லூசுன்னு அப்படின்னு திட்டிக்கிறாரு.
அடுத்து காலையில் அனு பார்த்தீங்கன்னா எந்திரிச்சு குளிச்சு குளிச்சுட்டு தலை நிறைய பூவெல்லாம் வச்சுட்டு காப்பி போட்டு வந்து எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. ராகவ் வராங்க, இந்தாங்க சார்னு கொடுக்குறாங்க. எல்லாரும் குடிக்கிறாங்க. அனு ஆகாஷ் அம்மா இருந்துட்டு என்ன நடந்துச்சுன்னு தெரியலையே, எனக்கு ஒரு மாதிரியா இருக்கேன்னு அப்படி குழம்பிட்டு இருக்காங்க. இங்கே ஆகாஷ் எந்திரிக்கிறாங்க. எந்திரிச்சகையோட இப்படியே இறங்கி போனால் ஒரு மாதிரியா டவுட் படுவாங்க. நம்ம சந்தோஷமாக இருந்தோம்னு நினச்சிக்கணும், வீட்டுக்குள்ளே சந்தோஷம் இல்லை சண்டை போட்டுக்கிட்டோம்னு யாருக்கும் தெரியக்கூடாதுன்னு என்ன பண்ணுறாங்க, குங்குமத்தை எடுத்து நெத்தியில் அங்கங்கேயே வச்சுக்கிறாரு, பூ எடுத்து தலையில் போட்டுக்கிறாரு, ஊற்றி உதிரி உதிரியா. அப்புறம் ஹாயா கீழே வராங்க. அப்படியே எல்லாரும் பார்த்து சிரிக்கிறாங்க. எல்லாம் சந்தோஷமாக இருந்திருக்கேன் ஆகாஷ் அப்படின்ட்டு சுந்தரியை தவிர. ராகவிட்ட போய் உட்காடுறாங்க. டே என்னடா போடா, முத போய் குளிச்சுட்டு வாடா அப்படிங்கிறாங்க. ஏன்னா எதுக்கு குளிக்க சொல்கிற, இரு காப்பி குடிச்சிட்டு போகிறேன் அப்படிங்கிறாங்க. அப்படியே உடம்பெல்லாம் டயர்டாக இருக்குது அப்படிங்கிறாங்க ஆகாஷ். எல்லாம் அப்படியே பொண்ணு சிரிப்பாக சிரிக்கிறாங்க. என்ன நல்லபடியாக நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு முகத்தெல்லாம் போய் கழுவுடா போடா அப்படின்னு விரட்டிக்கிட்டே இருக்காங்க. அனு பார்த்துட்டு நீ எல்லாம் பண்ணுவ இரு அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் சுந்தரி பார்க்குறாங்க, அப்படியே செம்ம காண்டாகிறாங்க. என்னடா இப்படி நடந்துருச்சா, ஏ அனு ஏமாத்திட்டுலடி, நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிவிட்டு எல்லாம் சந்தோஷமா இருந்திருக்கியா, உன்னை வச்சுக்கிறேன்டி கச்சேரி அப்படின்ட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆகாசை போய் விரட்டி விட்டுறாரு ராகவ், நீ போய் குளிச்சுட்டு வாடான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்கவுங்க போயிடுறாங்க. செம்ம லந்தா போயிடுது. அதுக்கப்புறம் அணுவை தனியாக கூப்பிட்டு பேசி எங்கள் பயங்கரமாக தன்னோட வழக்கமான தோரணை காமிக்கிறாங்க. என்னடி நீ நான் சொன்னது என்கிட்ட வந்து அவ்வளோதான் சொன்னேன், நான் பார்த்துக்கிறேன்னு ஜோசியர் பேசுனதை கேட்டேன்ட, இப்போ என்ன ஆச்சு அப்படிங்கிறாங்க. அத்தை இப்போ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறாங்க. நீ தான் ஒன்று சேர்ந்துட்ட போல இருக்கே, அவர் நடிக்கிறார் அத்தை அப்படிலாம் இல்லைன்னு சொல்ல போகிறாங்க. அதோட முடிச்சிருக்காங்க. நாளை அடுத்த வாரம்னு பார்த்தீங்கன்னா முரளிக்கு எப்படியோ தெரிஞ்சிருதுங்க அபி அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக்குன்னு. பார்த்தீங்கன்னா அந்த ஃபைலெல்லாம் தேடி எடுத்து என்ன பண்ணுறாங்க, எல்லாரும் முன்னாடியே அபியை போட்டு கொடுக்குறாங்க. அபியை போட்டு அவங்க அம்மா அடிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அப்பாவுக்கு நெஞ்சு வலின்னு தெரிஞ்சால் எல்லாரும் கஷ்டப்படுவீங்க, அணுவுக்கு நகை சேர்க்கணும், அதுக்காக தான் நான் மறைச்சேன் அப்படின்னு சொல்லி குழியை வெட்டின முரளி த முரளி முரளியவே முரளி தள்ளி விட்டுறாங்க. குளிக்கல, அதே குளிக்கல பல்ப் வாங்கி நிற்கிறாரு முரளி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்காக போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.